மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்படும்படியாக நான் அதற்காக உங்களை மற்ற ஜனங்களை விட்டு நான் பிரித்தெடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், தெய்வ பிள்ளைகளாகி நாம் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். மாறுபாடான சந்ததியை விட்டு நம்மை அவர் பிரித்தெடுத்திருக்கிறார். அந்த ஆபிரகாமை பார்த்த ஆண்டவர் சொன்னார், நீ உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் தகப்பன் வீட்டை விட்டு நான் காண்பிக்கிற தேசத்திற்கு புறப்பட்டு போ என்று சொன்னார். அன்றைக்கு ஆபிரகாமினுடைய தகப்பனாகிய தேராகு விக்கிரகங்களை உண்டு பண்ணி அதை விற்கிறவனாயிருந்தான். அங்கே ஆபிரகாம் வாசம் பண்ணக்கூடாது என்பதிலே ஆண்டவர் சிந்தை உள்ளவரானார். ஆபிரகாமை தாயின் கருவிலே தெரிந்து கொண்டவர், ஆபிரகாமை தன்னுடைய சிநேகிதனாக பாவித்தவர், ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தவர், அவனை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுகிறதிலே ஏக சிந்தை உள்ளவரானார். எனவே தான் அவர் அந்த இடத்தை விட்டு அவனை பிரித்தெடுத்தார். வேறு பக்கமாக அவனை அழைத்து சென்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நாமும் உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட நாம் உலகத்திற்குரியவர்கள் அல்ல. கடலிலே வாழுகின்ற மீன், கடல் தண்ணீர் உப்பு நிறைந்ததுதான். ஆனால் அப்படிப்பட்ட உப்பு நீரிலே வாழுகின்ற இந்த மீன்கள் அவைகளை பிடித்து சமைக்கும் போது நாம் உப்பு சேர்த்துதான் சமைக்கிறோம். ஏனென்றால் இந்த மீன்கள் கடல் நீரிலே வாழுகிறதா இருந்தாலும் கூட அந்த கடல் நீரில் உள்ள அந்த உப்புத்தன்மை அந்த மீனிலே எப்படி படியாமல் இருக்கிறதோ அதே போல தேவ பிள்ளைகளாகி நாமும் இந்த உலகத்திலே ஜீவித்தாலும் வாழ்ந்தாலும் அவரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகிய நாம் பாவத்திலே விழுந்து விடாதபடிக்கு துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாயிருந்து அவருடைய சித்தம் செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே நாம் குற்றமற்றவர்களாய், நாம் மாசற்றவர்களாய் நாம் காணப்படுவதற்கு ஏதுவாக, உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிப்பதற்கு ஏதுவாக அவருடைய வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்வோம், அவருக்கென்று பிரகாசிப்போம். நிச்சயம் நம்மை அவர் கைவிடவே மாட்டார். ஆமென்.